பாஜக வார் ரூமில் வேலை செய்பவர்கள் பணம் வாங்கிக் கொண்டு வேலை செய்கிறார்கள். தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா குற்றச்சாட்டு. திருச்சி சத்திர பேருந்து நிலையம் அருகே உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் திமுக மண்டல தொழில்நுட்ப அணி ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தலைமை தாங்கினார்கள். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் டி ஆர் பி ராஜா,
கொள்கை கூட்டம் எழுபத்தைந்து ஆண்டுகால அரசியலின் மூலம் தமிழர்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திய மாபெரும் மக்கள் இயக்கமான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களின் உத்தரவுக்கிணங்க, திராவிட நாயகன் அவர்களின் உத்தரவுக்கிணங்க, இளம் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் மண்டல வாரியான கூட்டங்கள் தமிழகமெங்கும் நடக்கவிருக்கின்றன. அதன் துவக்க நிகழ்ச்சியாக, முதல் நிகழ்ச்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் இந்த பேரியக்கம் மக்கள் பணியாற்ற தேர்தல் களத்தில் நின்று வெற்றி பெற்று கொள்கைகளை மக்கள் நலத் திட்டங்களாக மாற்றும் அந்த மகத்தான முடிவை எடுக்கப்பட்ட இந்த திருச்சியில் இன்று துவங்கி இருக்கிறோம். முதல் நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் இங்கே நடந்து முடிந்திருக்கிறது. இருநூறு இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து மக்கள் நலத்திட்டங்களை, மேலும் பல புதிய மக்கள் நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப, இளம் தலைவர் அவர்களின் களப்பணிக்கு ஏற்ப வலு சேர்க்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த IT wing அடுத்த கட்டத்துக்கு தேர்தல் களத்தில் இறங்கி களத்திலும் தளத்திலும் பணிபுரிய வேண்டும் என்ற அந்த அறிவுறுத்தலை இன்று நமது கழக IT wing தோழர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இனிய சகோதரர் நமது மாநில துணை கேசவன் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட அமைப்பாளர்கள் எல்லோரும் மிக சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக இந்த கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு அமைச்சர், நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நேரடியாக இங்கே வந்து வருகை தந்து மிக சிறப்பான ஒரு எழுச்சியுரை ஆற்றி சென்றிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர், நமது உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள், நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள், மிக சிறப்பான முறையில் இந்த கூட்டத்தின் ஏற்பாடுகளை எல்லாம் எங்களுக்கு செய்து தந்து தொலைபேசி வழியாக எங்களுக்கு வாழ்த்துக்களையும் வழிநடத்தலையும் இங்கே வழிகாட்டுதலையும் வழங்கியிருக்கிறார். இங்கே நமது மாவட்ட கழக செயல் திருச்சி, புதுக்கோட்டை, பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாம் அரியலூரில் இருந்தெல்லாம் நமது கழக மூத்த முன்னோடிகள் எல்லாம் இங்கே வருகை தந்து, சட்டமன்ற உறுப்பினர்களும் வருகை தந்து இங்கே சிறப்பித்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து அனைத்து ஜோன்லேயும் அனைத்து மண்டலங்களும் இந்த ஏற்பாடுகள், இந்த நிகழ்ச்சிகள் தொடரும். இருக்கா?
ஆனா வருகின்ற தேர்தல்ங்கிறது வந்து ஐடி தான் முக்கிய பங்காற்ற சொல்றீங்க. திமுக வந்து எந்த மாதிரி வியூகம் வகுக்க போகுது?
மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் திமுகவின் அந்த வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே எப்போவுமே களத்தில், தேர்தல் களத்தில் முதல்ல வந்து நிற்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் இருக்கிறது. இன்னும் எதிரணியில் யார் என்ன பண்ணுறதுன்னு ஒரு முடிவே இல்லாமல் ஆளுக்கு ஆள் அடித்து கொண்டு இருக்கும் அந்த ஒரு ஒரு சூழலில் முதல் ஆளாக களத்தில் இறங்கி தேர்தல் பணியை துவங்கி இருக்கிறார் கழகத் தலைவர் அவர்கள். அவர்களுக்கும் இளைஞரணி தம்பிமார்களுக்கும் மாண்புமிகு நமது துணை முதலமைச்சர் இணைய நமது இளம் தலைவர் அவர்களுக்கு வலு சேர்க்கும் வகையில் ஐடி விங்ஸ் திறம்பட செயல்படும். என்னெல்லாம் செய்வோன்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது, அதெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜி. ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறத விட அதிகமாகவே ஐடி விங் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதையெல்லாம் தே தேர்தல் வியூகம் ஏற்கனவே அதை துவங்கிவிட்டோம். நிச்சயமாக எதிரணியினை துவம்சம் பண்ணும் அளவிற்கு ஐடி விங் நிச்சயமாக செயல்படும்.
இப்ப பிஜேபியோட வார் ரூம் தான் வந்து,
சார், இளைஞர் அணி முன்னாடி விட இப்ப நல்ல தீவிரமா செயல்படுறாங்க சார்.
எதுங்க எதுங்க
இளைஞர் அணி இப்போ தீவிரமா செயல்படுறாங்க. வர எலெக்ஷன், லோக்கல் பாடி எலெக்ஷனாக இருக்கட்டும், அசம்பிளி எலெக்ஷனாக இருக்கட்டும், கூடுதல் சீட்டு.
ரொம்ப நன்றி நீங்கள் கேட்ட கழகத் தலைவர் அவர்களுக்கு. எங்களது கோரிக்கை தான், எப்படி இளைஞர் அணிக்கு தம்பிமார்களை அடுத்த கட்டத்திற்கு கழகத்திலும் மக்கள் மன்றத்திலும் அவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்படுகிறதோ அதே போல் ஐடி விங் நண்பர்களுக்கும் நீங்கள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் கழகத் தலைவர் அவர்களிடமும் வைத்திருக்கிறேன். நிச்சயமாக இந்த முறையும் நாங்கள்
ஆனா நம்ம பிரச்சாரத்தை விட எதிர வர அவதூறுகள் வந்து நம்ம எதிர்கொள்ள ஆகணும். இந்த பிஜேபியோட வார் ரூம் வந்து ரொம்ப ப- பலமா இருக்குன்னு சொல்றாங்க. அதை எப்படி எதிர்கொள்ள போறோம்?
அதெல்லாம் பெய்டு வேலை, அதெல்லாம் அதெல்லாம் வந்து காசு வாங்கி வேலை செய்யும் அணிகள் அங்கே எதிரணியில் இருக்கிறலாம். இங்கே மட்டும்தான் சொந்த காசை செலவு பண்ணி வேலை செய்கிற அணிகள்லாம் திமுகவில் மட்டும்தான் இருக்குது. ஆகவே இதெல்லாம் உண்மையான கொள்கை ரீதியான உள்ளுணர்வோடு செயல்படும் எங்கள் களப்பணியாளர்கள், தளப்பணியாளர்கள் எல்லோரும் இவர்களது அந்த எதிர்வாதம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள், தலைவர் அவர்களின் செயல்பாடுகள், இளம் தலைவர் அவர்களின் செயல்பாடுகளை எல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தாலே அவங்க சொல்லும் எதிரணியில் சொல்லும் அந்த பொய் பிரச்சாரம் எல்லாம் பொடி பொடியாகும். அதைத்தான் இன்றும் இந்த கூட்டத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாம் செய்யும் இந்த பணிகளை மட்டும் கொண்டு போய் சேர்த்தால் போதும். எதிரணியில் கண்டதெல்லாம் குத்திக்கிட்டு ஒரு அந்த குப்பையெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டே இருந்தால், எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தால் சரி, அது வந்து தீர்வாகாது. அது நம்ம நேர விரயம். சரியான வாதங்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். உண்மையான வாதங்களுக்கு எதிரணிக்கு நீங்கள் அதே போல் வாதங்களை தரமாக வைக்க வேண்டும். அதை வந்து சரியான முறையில் நீங்கள் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அந்த அறிவுறுத்தலெல்லாம் இன்றைக்கு வழங்கியிருக்கிறோம். நிச்சயமாக கண்ணியமான முறையில், தரமான முறையில் முறையில் எங்களது தாக்குதல் எல்லாம் இருக்கு.
தனிநபர் வருமானம் அதிகரிச்சு சொல்றாரு.
எதுங்க
தனிநபர் வருமானம் அதிகரிச்சு தமிழ்நாட்டுல ஒரு பக்கம் அதிகரிச்சாலும் கடன்கிறது ரைஸ் ஆகிட்டே இருக்கு. கடன் தொகை அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் கடன்னாலே அது உடனே வந்து அது தவறுன்ற மாதிரி சொல் சொல்லிடக்கூடாது. எதற்காக கடன் வாங்குகிறோம், எதுக்கு செயல்படுத்துகிறோம், அந்த கடன் மூலம் எதற்கெல்லாம் ஒரு ஒரு அளவு இருக்குது, அளவுகோல் இருக்குது. இவ்வளோ வந்து ஒரு ஒரு ஜிடிபிக்குள்ளே இருக்கும்போது, ஒட்டுமொத்த வருமானம் ஒரு அரசாங்கத்துக்குள்ளே இருக்கும்போது அதற்கேற்ப இத்தனை சதவீதம் இருக்க வேண்டும் என்ற அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு உட்பட்டு தான் நாம் எப்பவுமே தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில நேரத்தில் பேரிடர் காலங்கள்லாம் ஒன்றிய அரசோட ஒரு ஒத்துழைப்பு பெருசாக இல்லாத காரணத்தினால நம்மளோட சொந்த நிதியை நம்ம செயல்படுத்த வேண்டியதாக இருக்குது. அப்போ மற்ற விஷயங்களுக்கு கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் அந்த பேலன்ஸை வந்து மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திராவிட மாடல் அரசு, அதை திறம்பட செய்து கொண்டிருக்கும் நமது முதலமைச்சர் இருப்பதனால் சிறப்பாக தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாகவே தெரிந்து கொள்ளுது.
ஒரு புறம் நீங்க சொல்றீங்க வந்து ஜிடிபி அதிகரிச்சுன்னு சொல்றீங்க, ஆனா அந்த மறுபுறம் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு, சிஏஜி அறிக்கையின்படி வந்து தமிழகம் வந்து பின்னோக்கி போகுது அப்படின்னு சொல்றாரு.
இந்த அறிக்கைப்படி பத்து பின்னோக்கியெல்லாம் போல பத்து வருஷமாக பின்னோக்கி போ போயிட்டு இருந்த தமிழகத்தை இன்று முன்னோக்கி இன்னும் முன்னுக்கு செலுத்தி அத்தனை ஆண்டு காலம் அந்த பின்னு பின்னுக்கு செலுத்தியதெல்லாம் நெகேட் பண்ணி அதெல்லாம் சரி கட்டி அதற்கப்புறம் கோவிடோட அந்த சூழல், அதிமுக ஒட்டுமொத்த கஜானாவையும் சூறையாடி சூறையாடி வைத்திருந்த அந்த சூழல் எல்லாத்தையும் தாண்டி மூன்று நான்கு வருஷத்துல இவ்வளோ பெரிய வளர்ச்சியை நல்லா சிந்திச்சு பாரு. தயவு செஞ்சு யாரை ஒரு நல்ல ஒரே விஷயத்தை மட்டும் சிந்திச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இருபத்தொன்னாம் ஆண்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னுலலாம் நீங்கள் த இந்தியாவில் எங்கே போய் ப பேசினாலும் சரி, வெளிநாடுகளில் எங்கே போய் பேசினாலும் சரி, தமிழகத்தை பற்றி பேசினா ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் தான் இருக்கும். அங்கேயா அங்கே எல்லாமே பிரச்சனையாக இருக்குது, எல்லாமே இதாக இருக்குது, எல்லாமே ஊழலாக இருக்குது, இப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மூன்றே ஆண்டுகளில் மிகப்பெரிய ஆட்சி திறமை மிக்க ஒரு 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 அற்புதமான ஒரு முதலமைச்சர் வந்து நம்மளுக்கு கிடைத்திருப்பதனால் அவரது ஆட்சி திறமையினால் வெறும் அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு இது பண்ணாமல் இப்போ போடப்பட்ட பேர்களெல்லாம் நீக்கிட்டு அந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு இல்லாமல் ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்து மக்கள் நலத் திட்டங்களை ஒவ்வொரு நாளும் மக்கள் நலத் திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்து அதை இந்தியா மட்டுமல்ல உலகமே அதை பின் அதை பின்தொடர்ந்து அவர்களும் அதை செயல்பட்டு இப்போ காலை உணவு திட்டமெல்லாம் உலகத்தில் இருக்க பல நாடுகளும் அதை பின் பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட ம நலத்திட்ட விஷயங்களை செய்து பாசிட்டிவான விஷயங்களை செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை மொத்தமாக நெகட்டிவாக இருந்த ஒரு தமிழகம் என்றாலே ஒரு நெகட்டிவ் என்ற ஒரு ஒரு போக்கை வந்து அந்த பத்தாண்டு காலம் ரொம்ப பின்தங்கிய அந்த போக்கையெல்லாம் மாற்றி மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை நீங்கள் தமிழகம்னா செழிப்பான ஒரு இடம் தான், அங்கே வளர்ச்சி அவ்வளோ இருக்கியா, அங்கே எப்போ எங்கே பார்த்தாலும் வளர்ச்சி இருக்குது, எங்கே பார்த்தாலும் ஒரு ச சாலை வசதிகளும் போக்குவரத்து வசதிகளும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இன்று வளர்ச்சி என்றால் இந்தியாவில் வளர்ச்சி என்றால் அது தமிழ்நாட்டு தான் முதல்ல போகிறாங்க. இந்தியாவுக்குள்ளே ஒரு முதலீடு வருது என்றால் முதல் கதவு தட்டும் கதவு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட் கதவாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இத்தனை ஆண்டு காலம் நெகட்டிவிட்டியெல்லாம் ஒழிச்சு கட்டி மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை கொண்டு வந்து இன்று தமிழகத்தை நம்பர் ஒன் மாநிலமாக, இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டான மாநிலமாக மற்ற நாடுகளுடன் போட்டி போடக்கூடிய ஒரு அற்புதமாக தமிழ் நாடாக வளர்த்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் காரணம்.
சார், இந்த முதலீடுங்கிறத ஒரு வார்த்தை கேட்கணும்.
நன்றி. ஆ
அதானி வந்து தமிழக அரசோட ஒப்பந்தம் போடுறது உண்மையா பொய்யா?
என்ன என்ன புரியல.
நீங்க முதலீடுங்கிறத தான் சொன்னேன்.
நிறைய முதலீடுகளில் அவங்க எல்லா நிறுவனங்களோடையும் போட போட்டு தான் இருக்கும்.
அதானி வந்து
அதில் வந்து நீங்கள் ஜிம்மில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, முதலீடுகள் போடுறது இவங்க போடக்கூடாது அவங்க போடக்கூடாது நம்ம உட்காந்து சென்று கூடாது. அது வந்து சேருதா இல்லையான்றதை பார்க்கணும். கன்வர்ஷன் ரேஷியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். கன்வர்ஷன் ரேஷியோ நிச்சயமாக தமிழ்நாட்டு போட்ட அந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் நாம் போட்ட முதலீடுகள் வந்து நாம் கொண்டு வந்த அந்த முதலீடுகள் வந்து நிச்சயமாக பெரிய லெவலில் நான் சொல்லியிருக்க டார்கெட் வந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் நிச்சயமாக செஞ்சிடும். செவன்ட்டி பர்சன்ட் என்னோட டார்கெட் சொல்லியிருக்கோம்.
உங்களோட முதலீடுகள்லாம் சொல்ல ஈர்த்திருக்கீங்க.
நிச்சயமாக அந்த டார்கெட்டு செவன்ட்டி பர்சன்ட் கொண்டு வந்து சேர்த்துரும்.
அதானி வந்து முதலீடு
சரியா? நன்றி.
பொறுத்த வரையும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து அதிகமாக வந்து ஈர்த்துருவாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் விஜய் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து ஈர்த்துருவாரு, சோசியல் மீடியாலாம் அவங்க அதிகமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
செஞ்சிருக்குமா?
அதை எப்படி எதிர்நோக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்லாம் ஈஸியாக
ஓட்டு போடுறது சோசியல் மீடியாவில் போடுவீங்க, களத்தில் களத்தில் கொள்கை கூட்டமாக தமிழக மக்களின் ஒட்டுமொத்த கனவுகளுக்கு சிறகுகள் கொடுத்து தமிழ் இனத்தை வளர்த்தெடுக்கும் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக திகழ்வது திராவிட முன்னேற்ற கழகம்தான்.
அதை ஈர்த்துருவாங்க விஜய்.
இன்று இப்படி நிறைய பேர் வராங்க. ஒவ்வொரு நாளும் புதுசாக யாரும் வந்துட்டு தான் இருப்பாங்க. இந்த பக்கம் ஒரே ஆளாக எப்பவுமே கம்பீரமாக தமிழக மக்களுக்கு நல்லதை மட்டுமே செய்து கொண்டு எதிர்காலத்தில் தமிழகம் இன்னும் மேலே மேலே உயர வேண்டும் என்று செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரே இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பக்கம் நிற்கும். இந்த பக்கத்து யாராவது வந்துகிட்டே இருப்பாங்க, அவங்க போயிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு கூட நம்ம அமைச்சர் ரொம்ப சிறப்பாக ஒரு மேட்டர் சொன்னார். வைக்கம் நூறு என்று தலைவர் அங்கே இருக்கார். பெரியார் அங்கே போய் அந்த போராட்டத்தை எல்லாம் செய்து மிகப்பெரிய புரட்சியை செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே இருக்கும் சீமான்கள் எல்லாம் பெரியார் அழிந்தொழிய வேண்டும் என்று பூஜையெல்லாம் போட்டாங்க. கடைசியில் பூஜை போட்டவங்க தான் போய் ஒழிஞ்சு போனாங்க. இங்கே பெரியார் கம்பீரமாக நின்று தொண்ணூறு நாலு வயசு வரைக்கும் அழகாக நின்று செமையாக அழகாக மக்கள் பணியாற்றி இன்று பெரியாரின் கொள்கைகள் தலைவர் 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 தளபதி அவர்களின் வ அவர்கள் வ வழியாக இன்று மக்களிடம் இன்றும் போயிட்டு தான் இருக்கே தவிர இங்கே ஒழிஞ்சு போகணும்னு வந்து நின்னவனோ பூஜை ஒழிஞ்சு போகணும்னு நினச்சி எல்லா வேலையும் செஞ்சவனெல்லாம் காணாமல் போயிட்டு இருக்காங்களே தவிர திமுக என்றும் நிலைத்து நிற்கும். ஏனால் இது கொள்கை கூட்டம். புதிதாக வந்த யாராக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் எந்த காலத்துலையும் திமுக நின்றுகிட்டே இருக்கும். புதுசு புதுசாக யாரும் வந்து வந்து போயிட்டே இருப்பாங்க.